வணக்கம். குரு அதிசார பலன் மீனம் ராசி. பொதுவாக நாங்கள் வந்து பண்டித Kaliyur Narayanan ஆலோசனையின் பெயரில் அவர்கிட்ட உதவிகளாக இருக்கக்கூடிய ஏபி சாமி தலைமையிலான ஜோதிடக்குழு தான் இப்போ எல்லா ராசி பலனையும் கணிச்சு வழங்குறோம். இப்போவும் போகிறோம். இப்போவும் இதை தான் நான் அவங்க தான் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் அதிசார பலன் வந்து குறு குறுகிய காலம்தான் இந்த பலன் வந்து. ஆனாலும் ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து இந்த குறுகிய காலத்தில் ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும், ஒரு எச்சரிக்கை கொடுக்கக்கூடிய காலமாக அமையுங்கிறதுக்காக தான் கொடுக்குறோம். அடுத்தது மட்டும் இல்லாமல் அதிசாரம்னா என்ன, வக்கரம்னா என்னங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு தான் சொல்கிறோம். பொதுவாக எல்லா கிரகங்களுமே கடிகார சுற்றுப்படி வலது பக்கமாக வந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் ராகு கேது மட்டும் எதிர் திசையில் போகும். ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு ஸ்பீடில் போகும். உதாரணத்துக்கு எடுத்துட்டிங்கன்னா சூரியன், புதன், சுக்கிரன்லாம் ஒரு மாதத்துக்கு ஒரு கட்டம் போய்கிட்டே இருக்கும், ஒரு ராசி கட்டத்துக்கு வந்துக்கிட்டு இருக்கோம். செவ்வாய் வந்து ஒன்றரை மாதத்துக்கு கொண்டு போகிறோம். குரு பகவான் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு கட்டம் தான் மாறும். அதே நேரத்தில் சனி பகவான் வந்து ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தான் வரும். ராகு கேது ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு மாறிக்கிட்டு இருக்கும். இப்படி சூழ்நிலையில் வந்துக்கிட்டு இருக்குது. வரும்போது இந்த கிரகங்கள் சுற்றி வரும்போது குறிப்பிட்ட இடம் வரும்போது அந்த கிரகம் அப்படி ஸ்டக் ஆகி கொஞ்சம் பின்னோக்கி போகும். அப்படி பின்னோக்கி கொஞ்ச நாள் பின்னோக்கி இருந்துட்டு திருப்பி பழைய இடத்துக்கு வருவார். அந்த பின்னோக்கி இருக்கக்கூடிய காலம்தான் வக்ரன்னு பேர். சில கிரகங்கள் வந்து முன்னோக்கி வந்துட்டு திருப்பி பழைய இடத்துக்கு வரும். முன்னோக்கி வரக்கூடிய காலம்தான் அதிசாரன்னு பேர். இது அறிவியல் பூர்வமாக எப்படி எடுத்துக்கிடணும்னா, அந்த எல்லா கிரகமும் சூரியனை தான் சுற்றி வருது. சூரியனை சுற்றி வரும்போது அது நீள்வட்ட பாதையில் சுற்றும், பூமியும் சுற்றுது. இந்த ரெண்டு சுற்றும் போது சில கா காலங்களை வந்து அந்த கிரகங்கள் வந்து நமக்கு பின்னோக்கி போகிற மாதிரி ஒரு தோற்றம் வரும். சில காலத்தில் முன்னோக்கி போகிற மாதிரி ஒரு சோ தோற்றம் வரும். தோற்றம் தான் அது, உண்மையில் போகாது. ஆனால் பூமியிலேருந்து பார்க்கும்போது நமக்கு ஆங்கிள் டைரக்ஷன் வந்து மாறும். டைரக்ஷன் மாறும்போது நமக்கு பலாபலம் ஈர்ப்பு விசை மாறும். அதனால் பலாபலங்கள் மாறும். அதனால தான் அதிசாரம் இருக்கக்கூடிய இடத்துல அது அது வக்கரங்கிறதுலாம் பலன்கள் மாறுங்கிற அதை வச்சு தான் சொல்கிறாங்க. இது வந்து அறிவியல் பூர்வமானது. புவியீர்ப்பு விசை வந்து எல்லா கிரகத்துக்கும் உண்டு. இப்போ மீனராசியை பொறுத்த வரைக்கும் எப்படி பார்ப்போம்னா, இந்த அதிசார காலம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இப்போ வந்து குரு பகவான் வந்து மிதுன ராசியில் இருக்கிறாரு. அவர் வந்து எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு மாலை ஆறு ஐம்பது மணிக்கு மிதுன ராசியிலிருந்து பெயர்ந்து கடகராசிக்கு வராரு. கடகராசிலேருந்து இருபத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கடகராசியில் இருப்பார். திருப்பி மிதுன ராசிக்கு வந்துடுவார். இந்த குறுகிய காலத்தில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதாவது குரு பகவான் வந்து இப்போ உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல தான் இருக்கிறாரு. இந்த அதிசாரம் பெற்று வரும்போது அஞ்சாம் இடத்துக்கு வருவார். நாலாம் இடத்துல இருக்கும்போது அவர் அவரால் நன்மை தர முடியாது, சின்ன சின்ன பிரச்சனைகளை உண்டு உருவாக்கி இருப்பார் உங்களுக்கு. ஆனால் அஞ்சாம் இடத்துக்கு வந்த பிறகு உங்களுக்கு நிறைய சிறப்பான ப பலனை கொடுப்பார். எப்படின்னா, வீட்டில் வந்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அது வீடு மனை வாங்கலாம். இந்த ஏதாவது பிளான் போட்டிருப்பீங்க அப்படின்னா தடை போய்கிட்டும் இந்த குறிப்பிட்ட இடத்துல உங்களுக்கு நல்லா சக்ஸஸ் வரும். அது மாதிரி திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். உத்தியோகம் பார்ப்பவங்க இந்த காலகட்டத்தில் ஒரு பதவி உயர்வு ஏதோ க கிடைக்கிறதுக்கு வருது. விவசாயமும் இந்த காலகட்டத்தில் நல்ல சிறப்பாக இருக்கும். பொதுவாக இந்த காலகட்டம் வந்து மாணவர்களுக்கு எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்கும். இந்த குறுகிய காலம்னாலும் ஒரு அஸ்திவாரம் போடுறதுக்கு உங்களுக்கு வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு அஸ்திவாரம் போடுறதுக்கு ஒரு சிறப்பாக இருக்கும். இது இது வந்து அது மட்டும் இல்லாமல் அந்த குரு பகவான் வந்து பார்வையால் நன்மை தருவார். எப்படின்னா அவருடைய அஞ்சாம் இடத்து பார்வையும் ஏழாம் இடத்து பார்வையும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அஞ்சாம் இடத்து பார்வை வந்து விருச்சிக ராசியில் விழுது, ஒன்பதாம் இடத்து பார்வை வந்து மகர ராசியில் விழுது. இது இதனால் என்னென்னா அது ஏற்கனவே பலன் தந்துக்கிட்டு இருக்கார்ல, இந்த பலனோட கூடுதல் பலன் தரும். அந்த பலத்துக்கு பலம் வந்து அது ரொம்ப அசைக்க முடியாத பலனாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு திருமணம் இதிலவோ அல்லது வீடு மனை வாங்குறதுக்கோ அது வந்து ரொம்ப உந்துதலாக இருக்கும். அது மாதிரி இந்த எல்லா உங்களுக்கு அனுசரணை, உறவினர்கள் அனுசரணை இருப்பாங்க, சொந்த பந்தங்கள் இருக்கும், நண்பர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. இப்படி குரு பகவான் வந்து ஏகப்பட்ட நன்மையை உங்களுக்கு வந்து தந்துக்கிட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இது வந்து கு குரு பகவான் தரக்கூடியது. அடுத்தல சனி பகவான் வந்து இப்போ வந்து உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. அது வந்து ஏழரை சனி சொல்லுவாங்க. ஆனால் அவர் அதுலேயும் நன்மை தருவார். எப்படி தர்றாருன்னா, அவர் வந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்து பா அதாவது ஏழாம் இடத்து பார்வை வந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல போய் விழுது. இதனால் நல்ல பொருளாதார வளம் நிறைய சிறப்பாக நடக்கும் உங்களுக்கு. நல்ல சிறப்பாக தொழில் வளம் சிறப்பாக இருக்கும். எடுத்த காரியத்தை சிறப்பாக முடிக்கலாம். இன்னொன்று என்னென்னா, உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல கேது இருந்து நன்மை தந்துக்கிட்டே இருக்கிறாரு உங்களுக்கு. இப்போது அதிசாரம் பெற்று முடிஞ்சோன்னே திருப்பி நாலாம் இடத்துக்கு குரு போவார். ஆனால் நீங்கள் பற்றி கவலைப்பட வேண்டாம். ஏன்னா கேது வந்து உங்களுக்கு நன்மை தருவார், பலமாக தருவார். அடுத்தால வந்து சனியினுடைய பார்வையில் நன்மை கிடைக்கும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த காலம் வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த குறிப்பிட்ட காலத்தில் நீங்கள் இதெல்லாமோ சாதிக்கணும்னா சாதிக்கலாம். அதுக்கு வேண்டிய அஸ்திவாரத்தை இப்போ நீங்கள் போட்டுக்கலாம். மீனராசியை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே குரு சரியில்லை சரியில்லை நினச்சிட்டு இருப்பாங்க. இந்த குறிப்பிட்ட காலத்தில் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ நீங்கள் பரிகாரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். பரிகாரம்னா சனி பகவானுக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சனிக்கிழமை தோறும் அர்ச்சனை பண்ணுங்கள். காக்கைக்கு உணவு அளித்து சாப்பிடுங்க. ஊனமுற்றவர்களுக்கு ஏற்ற உதவி செய்யுங்க. அடுத்தால பத்திரகாளியம்மனை வழிபடுங்க. குறிப்பாக துர்க்கை வழிபாடு வந்து எலுமிச்சம்பழத்தை விள விளக்கு ஏற்றுனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுமாதிரி கணவனை இழந்த பெண்ணுக்கு நீங்கள் வந்து இயன்ற உதவி செய்யுங்க. இதனால் என்ன கிடைக்கும்னா நன்மைகள் வந்து உங்களுக்கு நிறைய தடையின்றி நிறைய கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சிறப்பாகவே அமையும். நன்றி, வணக்கம்.